Tirunelveli மக்களுக்கு வணக்கம். தாய்ப்பாலுக்கு அடுத்து நமக்கெல்லாம் மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா அது குடி தண்ணீர் தான். ஆனால் இன்னைக்கு நம்ம தாமிரபரணி ஆறு குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் உகந்தது அல்ல அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட் படி நமக்கு ஆய்வு பண்ண வந்தவர் தான் நம்ம நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருநெல்வேலியில இந்த தண்ணீர் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் உகந்தது அல்லன்னு சொல்லி அங்கிருந்து இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும் இல்லை மற்ற நிர்வாகிகளாக இருக்கட்டும் எல்லாரும் கடுமையாக கண்டிச்சாரு. அது மட்டும் இல்லாம போர்க்கால அடிப்படையில் உடனே இதை சீர் செய்யணும், சரி பண்ணி உடனே பண்ணணும்னு நம்மளோட மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க தவறிய அரசு அதிகாரிகள் மற்றும் ஆளும் ஆட்சியாளர்கள் அனைவரையும் தமிழக வெற்றி கழகத்தின் மகளிர் அணி, நெல்லை மகளிர் அணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம் நீதிபதி அவர்கள் சொன்னது போல் தாமிரபரணி ஆற்றை சீர் செய்து சரி செய்து போர்க்கால அடிப்படையில் திருநெல்வேலி மக்களுக்கு மீட்டு தருமாறு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன்.
தாமிரபரணி ஆற்றை வந்து போர்க்கால அடிப்படையில் சரி செய்து மீண்டும் திருநெல்வேலி மக்களுக்கு வழங்கணும்னு சொல்லி மகளிர் சார்பாக கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒருவேளை மாவட்ட நிர்வாகம் தவறும் பட்சத்தில் இல்ல காலதாமதம் படுத்தும் பட்சத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
இன்று இருக்கிற சூழ்நிலையில தமிழக அரசும் சரி, ஆளும் கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று வெறும் குரல் மட்டுமே சமூக வலைதளங்களில் கொடுத்துட்டு மக்களுக்கான அடிப்படை வசதியான ஒரு தண்ணீராக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மக்களுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதுவரை ஆளும் கட்சியான திமுகவும் சரி, எதிர்கட்சியுமான அனைத்து கட்சிகளும் சரி, இதுவரை மக்களுக்காக களத்தில் எங்கேயுமே வந்து நிற்கல. தமிழக வெற்றி கழகமும் சரி, இங்க தலைவர் சொன்ன வழியில தான் நாங்கள் என்றைக்குமே பயணிக்க போகிறோம். அதே போல இங்க தாமிரபரணி, நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற தாமிரபரணி ஆறு எவ்வளோ எவ்வளோ மாசடைந்து இருக்கிறது என்பது இந்த உலகத்துக்கே தெரியாத ஒரு நோக்கில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்றைய தினம் வந்த நம்ம மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் அறிவுறுத்தல்படி நம்ம மாவட்ட ஆட்சியர்களும் நம்ம இதுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளும் இதுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ போர்க்கால அடிப்படையில் இந்த தாமிரபரணி ஆற்றை சுத்தம் செய்யப்படியும் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இதே போக்கு நீடித்து இருந்தது சரி, தமிழக அரசு இதே மாதிரி மெத்தனமாக இருந்து ஒரு ஒரு கண்டன அறிக்கையும் நாங்கள் திராவிட மாடல் தமிழக மக்களுக்காக செய்கிறோம் என்று வெறும் பேப்பர் அறிக்கையில மட்டும் சொல்லிட்டு இருக்காம மக்களுக்காக களத்தில் வந்து போராடணும். அப்படி மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடவில்லை என்றால் தலைவர் தளபதி அவர்கள் ஆணையின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நெல்லை மாவட்டம் முழுவதும் பொதுமக்களோட பொதுமக்களா தமிழக வெற்றி கழகம் போராட்டத்தை நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் அழுத்த திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.